நேயர்களே, எந்த ஒரு ட்ராவல், அதாவது வந்து எங்கன்னா வாழப்பாடி, வாழப்பாடி ஆத்தூர் சின்ன ட்ராவல் தான், சல்லுன்னு போயிடலாம். எப்படி பாருங்கள், சைக்கிளுக்காரன் நவரம் பாரு, திருட்டு பையன் நின்றுக்கிட்டே இருக்கான் பாருங்க. நாய். சிறிய வீடியோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு பதிவு நன்றாக இருக்குதான்னு பாருங்கள். கொஞ்ச நேரம் தான் இந்த லைட்டு கீட்டெலாம் எரியும், இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் நான் இருட்டாகி விடும். ஆமாங்க, கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ஒரு கும்முன்னு இருக்கும் பாருங்கள், இருட்டு ஜோராக இருக்கும். கொஞ்சம் தூரம் போனோடனே உள்ள காட்டுக்குள்ளே தான் போவோம் வண்டி, கொரூர்னு இருக்குங்க, எல்லாருமே இருக்கும். வேறு டிரைவிங் ஓட்டுறதுக்கும் நல்லா இருக்குங்க, சூப்பராக ஜம்முன்னு. பாருங்க நேயர்களே, இந்த வீடியோவும் போடல, அதனால் இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், போடலாம். அதான் எடுத்துருக்கேன். அப்படியே அப்பா என்ன வேகமாக போகிற காரு, செம்ம வேகமாக போகிறாப்புல. வேகம் சொல்லவில்லை. அப்படியே திருமணம் ம் ஆகிவிட்டது. ம் பாருங்க, லொடக்குன்னு விழுந்து விட்டது. இதுதாங்க அப்படி இருக்கும். பஸ்ஸுக்காரர் நிற்க மாட்டார், நம்ம தான் நின்று போகணும். ஒரே கும்மு இருட்டாக இருக்குங்க. டிரைவர்லாம் பார்த்து ஓட்டணும்னா பார்த்து தாங்க ஓட்டணும். நாம் தான் நின்று நின்று ஓட்ட மாட்டோங்க. வரவங்க பூரா நேராக வருவாங்க. யாரும் வந்து வண்டி வருதுன்னு நிற்கணுன்னா யாரும் நிற்கிறதெல்லாம் கிடையாது. சும்மா சல்லு சல்லுன்னு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். வந்தால் உக்காந்து வசூல் பண்ணிடலாம் காசு அப்படிங்கிறது அப்படி தான் இருக்கிறாங்க இன்றைக்கி. பாருங்க, அதனால் பதிவு ஒன்றும் போடல. அதனால் இன்றைக்கி பதிவு ஏதோ ஒரு ட்ராவல் போடலாம்னு போட்டிருக்கேன். ஆமாங்க, இரவு வணக்கம். வாங்க, இரவு ட்ராவல் அருமையாக இருக்கும். வாங்க பயணிக்கலாம் நேயர்களே. ஆஹா, கரெக்டாக ட்ரெயின் கேட்டு போடுகிறார். நாம் வந்து விட்டோம், பரவாயில்லை, மிகவும் மகிழ்ச்சி. அந்த பக்கம் போட்டிருந்தோமா எப்படி மாட்டியிருப்போம், இந்த பக்கம் நல்லா தப்பிச்சுக்கிட்டோம், பரவாயில்லை. இது வேறு ரூட்டு, அது வேறு ரூட்டு. காற்றுப்பாதை. ம் இந்த பக்கம்லாம் காட்டுப்பாதை தாங்க. லைட்டு கீட்டு ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு வண்டி வந்தால் தாங்க. ஆமாம், சாட்டுக்கட்டு நம்மளுக்கு வீட்டுக்கு வீட்டிற்கு சாட்டுக்கட்டு ரூட்டு. ம் சரியப்பா, உங்கள்கிட்ட விளக்கு இருக்குது, அமைச்சு அமைச்சு காமிக்கிறேன். நமக்கு டிம் விளக்கு தான், அவ்வளவும் எரியாது, சிம்பிளாக தான் எரியும். சிம்பிளுக்கு ஏற்ற மாதிரி வண்டி ஓட்ட வேண்டியதுதான். குறுக்கு வழி. ஆமாங்க, நம்ம வீட்டுக்கு இது குறுக்கு வழி. அப்படி பாருங்க, யார் யார் பெரிய வண்டி கூட வந்துடுதுங்க. இடம் ஏவல் புரிஞ்சு வந்துடுறாங்க பாருங்க டக்குன்னு. நாமளும் போயிடலான்னு. பாருங்க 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 பாருங்க. என்னந்தான் வேலையாக்கி ஆடுதோ தெரியல, செய்யல, பார்த்துக்கிட்டு போகிறாங்க. நேயர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஷார்ட்டு கட்டு ரூட்டு நம்ம வீட்டுக்கு. ம் வாங்க பாருங்க. அப்போ கூட நிறையா வண்டி போகுதுங்க. ஷார்ட்கட் ரூட்டில் கூட நல்லா இன்னைக்கு கண்டுபிடிச்சி வந்து வர்றாங்க கூட்டம் மக்கள். Shortcut route.
ஷார்ட்கட்டு ரூட்டில் கூட சல் சல்னு போகலான்னு பார்த்தா நிறையா வண்டி வருது பாருங்கள். இன்றைக்குன்னு பார்த்து நாளைக்கெலாம் வண்டியே வராது. இன்றைக்கி என்னமோ இவ்வளோ வண்டி போகுதுங்க. நம்ம வந்து காட்டு பகுதி வாங்க, லைட்டு கீட்டு ஒன்றும் இருக்காது. ஒரு சில இடத்துல மட்டும் லைட்டு இருக்கும். முதல்லாம் கரோர்னு இருக்கும் இடம் இன்றைக்கி என்னமோ பளிச்சுன்னு இருக்கிறது. சரி, சனிக்கிழமையினால் இன்றைக்கி என்னமோ லைட் போட்டிருக்காங்க நடக்குது, பரவாயில்லை, மிகவும் மகிழ்ச்சி. பாருங்க, ஆ பாருங்க, ஃபோன் பேசிக்கிட்டே போகிறேன் பாருங்க. ஆ டிஎன் ஐம்பத்தி நாலு எம்மு இருபத்தஞ்சி தொண்ணூற்றெட்டு. ஆ பாருங்கள் எப்படி சாஞ்சிக்கிட்டு எப்படி பேசிட்டு போகிறான் பாருங்க. கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை. ஆ ரோட்டில் போகும்போது அப்படியே விழுந்தானே என்ன ஆகிறது? ஆ யாருங்க இதெல்லாம் பார்க்குறது சொல்லுங்கள் பாருங்கள். ஹார்ன் அடித்தா கூட யாரும் வாரம் போற மாட்டாங்க. அவன் போன காதில் வச்சுக்கிட்டு எங்கே போகிறான் பாருங்கள், நல்லா காமிக்கிறான் பாருங்கள். பாருங்க எப்படி காதில் வச்சுக்கிட்டு போகிறான்னு. அதான் தெரியல நேயர்களே, இந்த மாதிரி நேயர்கள் இருந்தால் ஃபோனை வச்ச வச்ச வாக்கில் பேசிக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். ம் இந்த ஏங்க அப்புறம் வண்டிக்காரன் விட்டுட்டு போக மாட்டான் சொல்லுங்கள் பாப்போம். பாருங்கள், இப்போ தான் எடுத்துருக்குறான். வேறு மறுபடியும் ஒத்த கையில் வச்சுட்டு ஓட்டுறாங்க. ஒத்த கையில் ஃபோனை பேசிக்கிட்டு ஒத்த கையில் ஓட்டுறாங்க. அதாவது ஒத்த கையில் ஃபோனு, ஒத்த கையில் டிரைவிங். ஆ எச்சி வேறு துப்புறான், பின்னாடி வேறு நம்மளை பார்க்குறான். முன்னாடி போனால் நாம் தான் விழுவணும், அதனால் நாம் முன்னாடி வந்துடுவோம். அவன் எப்படியோ வரான், நமக்கு என்ன. செல்பேசி வந்ததுலேருந்து மக்கள் பரபரப்பாக இருக்காங்க, என்னன்னு தெரியலைங்க. பாருங்கள், மறுபடியும் சாஞ்சிக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். அதான் தெரியுதுங்களா, கார் சைடில் முந்தி போகிறான் பாருங்கள். ஒத்த கையை வச்சுக்கிட்டு ஒத்த கையை சாஞ்சி பேசிக்கிட்டு இதான் ஆக்சிடெண்ட் ஆகிறதுங்க. யாருங்க இதெல்லாம் கேட்குறேன், பொறுப்பு கிடையாதுங்க. அவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டு போகிறான். ஆ இது வேறு போலீஸ் வண்டி போகுது பாருங்க முன்னாடி. என்னமோ ஓட்ட தெரியாத மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. இவர் இவர் பின்னாடி போனால் நம்ம நாளைக்கு தான் போவோம் வீட்டுக்கு. அப்படியே என்னமோ பம்பரம் அடிக்கிறோம், பம்பரம். நான் பாட்டுக்கு நம்ம சல்லுன்னு போகிறத விட்டுட்டு என்னமோ போச்சு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஐயோ, ஓரமாக நிற்கிற வேலையும் இல்லைங்க. ஹார்ன் அடித்தா கூட போகிறதில்ல. பாருங்க பாருங்க, மறுபடியும் ஒத்த கையில் ஓட்டிக்கிட்டு ஒத்த கையில் போன பேசிட்டு போகிறான். ஆ, அதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் படம் பிடிச்சி போடணுங்க. அதனால தான் போகிறேங்க இப்படி பின்னாடியே. பாருங்க, அந்த வண்டி நம்பர்லாம் நோட்டு பண்ணுங்க. ஆ, மறுபடியும் பாருங்க, ஒத்த கையில் தான் ஓட்டுறான் பாருங்க. அதான் ஐயோ ஐயோ. நேயர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். செல்பேசி வந்ததுலேருந்து செல்பேசி வந்ததுலேருந்து கண்ணு முன்னு தெரியாத வண்டி ஓட்டுறாங்க, போகிறாங்க, வராங்க. பாருங்கள் எப்படி போகிறாரு. முன்னாடி ஒரு ஆட்டோ வருது, இது ஒரு ஆட்டோ வருது. அப்போ கூட பேசுறது நிறுத்தலைங்க. அவர் பாட்டு பேசிக்கிட்டு தான் போகிறாரு. அவரைய போனை கீழேயே வைக்கலை. பாருங்க, போனை கீழேயும் வைக்க மாட்டாருங்க அவர். ஊடாக போகிற வரைக்கும் போனை வைக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி பேசிட்டு போகிறார் மும்பரமாக. என்ன பிஸ்னஸ் பேசுகிறாங்கன்னு தெரியல. அவ்வளோ மும்பரமாக பேசிக்கிட்டு போகிறாங்க. நேயர்களெல்லாம் பாருங்கள், ரோட்டில் பேன செ செல்பேசி பேசக்கூடாது, வண்டியில் பேசக்கூடாது அப்படின்னு நாம் சொல்கிறோம். செல்பேசியில் தான் பேசிக்கொண்டு வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க. யார் இதெல்லாம் கேட்குறது பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஃபோன் வந்தால் கூட டக்குன்னு ஃபோன் பண்ணிவிட்டு எனக்கு வேலை இருக்குங்க அப்படின்னு நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். செல்பேசி வந்து பேசிக்கிட்டு தான் போகிறாங்க நிறைய பேர் இன்றைக்கெலாம். அது இங்கே ஒரு அம்மாவும் செல் பேசி பேசிக்கிட்டு வருது பாருங்கள். சைடில் இப்படி காதை வச்சுக்கிட்டு. ஐயோ, ஒரு நாளைக்கு எல்லாம் செல்லெல்லாம் நிறுத்திடணுங்க சேட்டலைட்லேருந்து. அப்புறம் என்ன பண்ணுவாங்களோ தெரியல. செல் வந்து நாகரிகத்தை வந்து வளர்க்கணும்னு பார்த்தா நாகரிகம் வந்து வளராதுங்க. நாகரிகம் இல்லை, எதுவுமே இல்லை, அப்படி ஆகிவிட்டது. பாருங்க, சாஞ்சி மாதிரி தான் இன்னும் பேசிட்டு போகிறாரு. பேசிட்டு பேசிதான்.
நேயர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். எல்லாருக்கும் நல்லா இருங்க. நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? நல்லா இருங்க. நல்லா எந்த பதிவும் இல்லை, அதனால் இந்த பதிவு சிறு பதிவு குறுக்கு வழி நம்ம வீட்டுக்கு எல்லாம் பார்த்துக்குங்க. கரண்டு கரண்டு ஒன்றும் வெளிச்சம் கிடையாதுங்க. அப்படியே நம்ம ஒயிட்டு லைட்டு வெளிச்சத்துலேயே போய்க்க வேண்டியது தான். ரோட்டிலே தான் போகிறாங்க, நடு ரோட்டில் யார் அடித்தா தான் ஒதுங்குறாங்க, இல்லைன்னா ஒதுங்க மாட்டாங்க. யாரும் ஒதுங்கிறது கிடையாதுங்க. போனோமா வேலையாகுதா, நாம் போனோமா வேலையாகுதா, அப்படி தாங்க போகுதுங்க காலகட்டம். அதாவது நம்ம குறுக்கு வழிங்க, குறுக்கு வழியில் வந்ததுனால ஒரு பாஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்தில் வந்துடலாம். நம்ம அந்தாண்ட நெட்டு வழியில் போயிட்டு வந்தால் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகுங்க. அப்புறம் ட்ரெயின் வேறு வந்துடுதுங்களா, அது வேறு வந்துட்டால் நம்ம வரது ரொம்ப சிரமங்க, லேட் ஆகிவிடும். நேரலைக்கு போக முடியாது, நேரலையை ப போட முடியாது, லேட் ஆகிரும். அதனால் இன்றைக்கி குறுக்கு வழியில் வந்தாச்சுங்க. நம்ம கிளம்புனது ஆச்சு பாஞ்சு நிமிஷம் தாங்க ஆகுது, அதுக்குள்ளே வந்துட்டாங்க வீட்டுக்கு. ஆமாம், இதே வந்து அந்த பக்கம் போய் தான் ஊருப்பட்ட லேட் ஆகிருக்கும், டிராஃபிக் வேறு ஆகும். நம்ம வீட்டுக்கு இது ஒரு ஷார்ட்டு கட்டு. ஆமாங்க, ஷார்ட் கட் கூட இங்கே கூட ஒரு ஏதாவது ப்ராப்ளம் ஆகுங்க. நம்ம நேரங்களுக்கு அனைவருக்கும் இரவு வணக்கம். பாருங்கள், ஒரு சின்ன லைட்டு வைக்கணுங்க. ரெண்டு சின்ன லைட்டு வச்சா தான் நாமளும் வந்து நாலு லைட்டு போயிட்டு போக முடியும். ரெண்டு லைட்டெலாம் ஓட்டி இந்த காலத்திலலாம் வண்டி ஓட்ட முடியாதுங்க. ரெண்டு லைட்டில் நம்மளை ஓரம் கட்டிட்டு போயிடுறாங்க. பாருங்கள், அந்தாண்ட வரதெல்லாம் பாருங்கள், நாலு லைட்டு தான் எல்லாமே. நம்மளது மட்டும்தான் டூ லைட் இருக்குது. நாலு லைட்டாக மாற்றணும், மாற்றிடலாம் மாற்றிடலாம் மாற்றிடலாம். டைம் வரணும், நேரம் கிடைக்கணும். நேரம் கிடைத்தோன்னா அந்த ரெண்டு லைட்டு எக்ஸ்ட்ரா வச்சிடணும். நாமளும் வச்சு போட்டு கொடுத்தா ஓட்டணும் மாட்டேங்குது இன்றைக்கி. ஆ ஷார்ட்கட் ரூட்டில் பதினஞ்சு நிமிடத்தில் வந்துடலாம். இன்னும் கொஞ்சம் பகலாக இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் வரலாம். பொழுது இறங்குனதுனால கொஞ்சம் வரத்துக்கு லேட் ஆகி போச்சு. வேறு ஒன்றும் இல்லைங்க. அனைவருக்கும் இரவு வணக்கம். ம் வேறு டீ காஃபி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லா நிலை நேயர்களும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கு வந்து சனிக்கிழமை, சனிக்கிழமை பெருமாள் இரண்டு ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். கோவிந்தா பாட்டு, பெருமாள் பாட்டு அருமையாக இருக்கும். பதிவை பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டும் நேயர்கள் அனைவரும். நேயர்களே வாங்க, ஷார்ட்கட் ரூட்டில் வந்து விட்டோம். ம் பதினாறு நிமிடம் பதினேழு நிமிடத்துலேயே வந்து விட்டேங்க. வலசூர் அதான் தான் அரை மணி நேரம், அரை மணி நேரம்னா முப்பது நாற்பது நிமிஷமே ஆகிடுங்க வரத்துக்கு வீட்டுக்கு. இதில் வந்து வலசூர் வரத்துக்கு கரெக்டாக பதினேழு நிமிடம். ஷார்ட்கட்டு ரூட்டுங்க அது நம்ம வீட்டுக்கு. வலசூர் கூட ரொம்ப ஜோராக இருக்குங்க. நம்ம ஊர் இந்த மாதிரியே தாங்க இருக்குது. ஐம்பது வருஷம் ஆனாலும் நம்ம ஊர் அப்படி தாங்க இருக்கும். எவ்வளோ ஜோராக இருக்குது பாருங்க வலசூர். ஆ நம்ம ஊர் பாருங்க, இதுதான் வலசூர். அடுத்த ஸ்டாப்பு நம்ம ஊர். ஒரே கருக்கும்னு இருக்கும் பாருங்க. ஊருக்குள்ள மட்டும் தான் லைட் எரியும், வேறு எங்கேயும் லைட் எரியாதுங்க. எவ்வளோ டெவலப் ஆகிடுச்சு பாருங்க வலசூர் கூட. நம்ம ஊர்லாம் அவ்வளோ டெவலப் ஆகாதுங்க. இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் அப்படி தான் இருக்கும். இன்னும் ஐந்து நிமிடம் இருக்குது, நேரலைக்கு போயிடலாம் சீக்கிரமாக. ஓகே ஓகே, thank you. மிகவும் மகிழ்ச்சி. பாருங்கள், கண்ணில் அடிக்கிற மாதிரியே போட்டிருக்கான் லைட்டு. நாமளும் போடுவோம், போட்டுருவோம் சீக்கிரம். கண்ணில் லைட் அடிக்கிற மாதிரி.
இதான் பார்த்தீங்களா, தெரியுதானே? இதாங்க ஓட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த ஊரில் இந்த ரோட்டில் அதிகமாக போகுதுங்க. அந்தாண்ட அயோத்தியாப்பட்டினம் ரோட்டு, மெட்ராஸ் போகிற ரோடு கூட லாரி பஸ்ஸெல்லாம் போகாதுங்க. இல்லை, விடிய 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 பஸ் போய்கிட்டே இருக்குதுங்க. ரோடெல்லாம் பள்ளம் பூரா பள்ளமாயிடுச்சுங்க. ரோடு பூரா கிட்ட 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 பூரா ஒரே பள்ளமான பள்ளமாக இருக்குதுங்க. இந்த வண்டிக்காரங்க கூட பாருங்க, நல்லா ரெண்டு ரெண்டு லைட் வச்சுருக்காங்க பாருங்க, நாலு நாலு லைட்டு. எப்படி பாருங்க, வச்சிடறோம் வச்சிடறோம். ரெண்டு லைட் வச்சா வச்சா தான் அவனுக்குள்ள ஓட்ட முடிய மாட்டேங்குது. ஏழு எட்டு லைட் வச்சுட்டு போகிறான் பாருங்க. நம்ம ஊரில் ஒரு பட்டாக்கிட்டு இருக்குதே டிராஃபிக்கே, என்ன சமாச்சாரம் தெரியலைங்களே. ஒரு பஸ்ஸு கூட வராது, இவ்வளோ பஸ்ஸு போகுதே நம்ம ஊரில், என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. எவ்வளோ பாருங்க, லாரி இந்த பக்கமும் போகாது, ஊருப்பட்ட லாரி போகுதுங்க.